வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாது வட்டிக்குழு பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்தியாவில் எத்தனை எம்பி தொகுதி இருக்கோ அதில் எந்தெந்த அளவுக்கு எத்தனை தடவை போயிட்டு போகிறோம் மோடி, அமித்ஷா, அதெல்லாம் ரொம்ப கணக்குகள் மிக மிக குறைவு. ஆனால் ரெண்டு பேரும் குறிப்பாக பாஜக சம்பந்தப்பட்ட அனைத்து முக்கிய பிரமுகர்களும் நிர்மலா சீதாராமன், மற்றபடி மோடி, நட்டா, அமித்ஷா போன்ற அனைவருமே தமிழகத்தையே சுத்திட்டு இருக்காங்க. ஆமாம், அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது இன்னைக்கு விளங்கியிருக்கு. ஒரு தோல்வி என்ற பயம் வந்து தமிழகத்தை பொறுத்தவரையும் இன்னைக்கு பாஜகவை ஆட்டி கொண்டிருக்குது அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. என்ன தலைகள் இந்த தண்ணி குடிச்சாலும் சரி, பல எதிர்கட்சி தலைவர் பேசுறத பார்த்தோம்னா ஒரு சில பேர் கூட சொன்னாங்க, மோடி வந்து மெட்ராஸ்ல குறிப்பா தமிழகத்துல பெட்டு போட்டு படுத்தா கூட ஜெயிக்க முடியாது அப்படின்னாரு. இன்னொரு அரசியல் எதிர்க்க த கட்சி தலைவர் வந்து எத்தனை தடவை வந்தாலும் சரி மோடியால் ஜெயிக்க முடியாது அப்படின்னார். தெருவுக்கு தெருவு நின்றாலும் சரி மோடியால் ஜெயிக்க முடியாது அப்படின்னார். அதுதான் நிதர்சனமான உண்மை அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு சர்வே மூலமா தெரிஞ்சிருக்கு. அதாவது ஒன்றிய மத்திய மத்திய அரசே வந்து கருத்து கணிப்பு பண்ணியிருக்கிறாங்க. உளவுத்துறை மூலமா ஒரு கருத்து கணிப்பு பண்ணக்கூடிய சமயத்துல ஆல்ரெடி ரெண்டாம் இடத்தில் எப்படியாவது வந்து விட வேண்டும், அதிமுகவுக்கு தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம வந்துடணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிப்பாட்டின் அடிப்படையில தான் வந்து அந்த அதிமுகவோட கூட்டணி கூடாதுங்கிற கான்செப்டே வந்து அண்ணாமலை எடுத்தார். அப்புறம் அதை பார்த்தாங்க அதிமுக, சரி நீ அப்படியே இருந்துட்டு போகுது இப்படி என்ன பண்ணாங்க, அவங்களே விலகிட்டாங்க. அல்லது வந்து பாஜகவை தங்களுடைய கூட்டணி விட்டு விலக்கி வைத்து விட்டார்கள். எப்படி வேணா எடுத்துக்கலாம். இன்னைக்கு வந்து அந்த நிலைமைக்கு வந்து இரண்டாம் இடத்தில் அதிமுக இருக்கிற இடத்துல பாஜக வருமா அப்படின்னா கட்டாயமாக வராது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு உளவுத்துறைரிப்போர்ட். சர்வசாதாரணமா பார்த்தீங்கன்னா கணிப்பு கருத்து கணிப்புகள்லாம் போகும். அது வந்து தனியாருடைய ஒரு நிறுவனத்தின் மூலமாக, மற்றபடி மிகப்பெரிய ஒரு ஒரு டிவி நிறுவனத்தின் மூலமாக, ஒரு சமூக வலைத்தளத்தின் மூலமா எடுப்பாங்க. ஆனா இது அப்படி இல்லை. மத்திய அரசாங்கமே, ஆமா மத்திய அரசாங்கமே வந்து கருத்து கணிப்பு என்பதனால உளவுத்துறை மூலமாக மறைமுகமா வந்து ஒரு ரிப்போர்ட் எடுத்திருக்காங்க. அது வகையில வந்து கட்டாயமாக பாஜக மூன்றாம் இடம் போகும் தமிழகத்தில், இல்லையா நோட்டாவுக்கு கீழே கூட போக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பை சொல்லியிருக்காங்க. அது வந்து இன்னைக்கு மிக மிக பகிரங்கமான ஒரு தகவலா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதன் அடிப்படை தான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சமயத்துல ஒரு ஒரு சி தொகுதிக்கு வந்து ஐம்பது கோடி ரூபா தருவோம் அப்படிங்கிற கான்செப்ட் தான் வந்து ஏகப்பட்ட வேட்பாளர்கள் வந்து நிறுத்தப்பட்டாங்க பாஜக. ஆமா, அது மிகப்பெரிய ஒரு ரகசியமான விஷயம். இன்னைக்கு வரைக்கும் பணமே தரல பாஜக பொறுத்தவரை. பாஜக தலைமை நின்று கொண்டு தமிழகத்தில் நின்று கொண்டிருக்கக்கூடிய பாஜக எம்பிக்களுக்கு பணமே தரவில்லை. இருக்கக்கூடிய சமயத்தில் அவங்க இருக்கிறத போட்டு பணம் பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, நான் நயினார் நாகேந்திரன் பாருங்க, நேற்று மாட்டிருக்கிறார். ஆமா, நாலாயிரம் நாலு கோடி ரூபா. ஆமா, மூணு பேர் மாட்டிருக்கிறாங்க. கேட்டால் அவர் பேரை சொல்லிட்டாங்க. ஆமா, வாக்கு மூலமே கொடுத்துட்டாங்க. அப்படிங்கும்போது அப்புறம் என்ன இருக்கு, அவர் தானே காரணம். ஏபி முருகானந்தம் அப்படிங்கிறது வந்து போலீஸுவே மிரட்டுறாரு, தேர்தல் படையவே மிரட்டுறாரு. அப்படிங்கும்போது அவர் எதற்காக மிரட்ட வேண்டும்? உண்மையான ஆளா இருந்தா உள்ள வந்து செக் பண்ணிட்டு போப்பான்னு சொல்ல வேண்டியதானே. அப்ப வந்து பணத்தோடு அலைந்து கொண்டு இருக்கிறார், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. கட்சியிலிருந்து பணம் கிடையாது. ஐம்பது கோடி ரூபாய் தரேன்னு கூட சொல்லப்பட்ட அந்த வாக்குறுதி மீறப்பட்டு விட்டது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லை, பாஜகவுடைய தலைமைக்கே வந்து நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற நிதர்சனமான வந்து இந்த மாதிரி கருத்து கணிப்பு வந்து சுத்தம். என்ன பண்ண முடியும்? எல்லாம் இல்லாத ஒரு இழுப்ப போதா சக்கரை அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு வகையில பிரச்சாரத்தை பண்ணுவோம் சொல்லி போட்டு ஸ்டார்டிங்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா திமுகவை அழிப்பேன்னாரு. அப்புறம் வந்து நான் வந்தால் ஆஹ் தமிழகத்தை தூக்கி நிறுத்துவேன் அப்படின்னாரு மோடி. அப்புறம் நானூறு இடத்தில் ஜெயிப்பேன்னாரு. அப்புறம் முன்னூத்தி எழுபதுக்கு அவரே வந்தாரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சாரங்கள். அப்புறம் அதுக்கு இடையில ஊழல் சம்பந்தப்பட்ட தேர்தல் பத்திர பிரச்சாரம், இது விஷயங்கள். ஆமா, எல்லாம் வந்து என்ன ஆயிடுச்சு, இன்னைக்கு வந்து பாஜகவை அழுத்தி டம்மி ஆக்கி விட்டது. அவர் நினைச்சாரு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பேச்ச ரம்மியாக போகும் அப்படின்னு மோடி நினைச்சாரு, அமித்ஷா நினைச்சாரு. அதுக்கெல்லாம் சுத்தமா வாய்ப்பே இல்லை, டம்மியாகி போய்விட்டது. அதுக்கு அண்ணாமலை ஒரு காரணம் தான். அற்புதமான ஒரு கூட்டணி அப்படிங்கிற நேரத்தில் அதிமுக அவங்க அநியாயமாக இழந்து விட்டார்கள். அதே நேரத்துல வந்து தேமுதிகவை எதிர்பார்த்திருந்தாங்க, அதுவும் இல்லாம போச்சு. பாமக மட்டும் இணைஞ்சிருக்கிறாங்க. அது என்ன சொல்லிட்டு இருக்காங்க அன்புமணி ராமதாஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆமா கூட்டணி அந்த இதனை வெளிப்பாடு தான் நாங்க செஞ்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. அதுலயே ஒரு உள்ளீடான ஒரு குத்து, சுயநலமான ஒரு குத்து பாமக. பாமக எதற்காக வந்து சேர்ந்து அப்படின்னா, எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் எங்களுக்கு தேவை கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து அன்புமணி ராமதாசின் தலைமையில் நாங்கள் ஆட்சி அமைப்போம் சொல்லி போட்டு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு தான் இருக்கிறார். ஆமா, ராமதாஸ். அதன் அடிப்படையில் மாற்றம், முன்னேற்றம், அப்புறம் அன்புமணி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். அதன் அடிப்படையில தான் நாங்கள் சேர்ந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு புதிதாக ஒரு கணக்கை போட்டு பணத்துக்காக வந்து பாமக அடிமையாகி விட்டது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையாக இருந்தாலுமே கூட வரக்கூடிய காலங்கள், ஏன்னா அவங்களுக்கே இப்ப நம்பிக்கை இல்லாம போச்சு அப்படின்னு பகிரங்கமான உண்மை. பாமக நம்பிக்கை இல்லை.
இல்லாட்டா அந்த மாதிரி வார்த்தையை வந்து அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்க மாட்டாங்க. முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் கட்டாயமாக பாஜகவோட கூட்டணி சேருவ கான்செப்ட் இழுத்து பிடிச்சி, ஆமா நொங்கி நூல் எடுத்து ஏதோ ஒரு வகையில ஆமா உள்ள நுழைஞ்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பணம், அடுத்தது வந்து ஒன்றிய அமைச்சர் பதவி, அடுத்து சோ சோ ஒரு ராஜ்யசபா சீட்டுங்கிற கான்செப்ட். இப்படி இருக்கக்கூடிய சமயத்தை இப்படி ஒரு பயணிச்சுட்டு இருக்கிற சமயத்தை அவங்கள தொண்டருக்குள்ளே வந்து மிகப்பெரிய ஒரு பிளவு பிளவு ஏற்பட்டு மற்றபடி வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு வெளிப்பாடாக தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதையெல்லாம் விட மோடியினுடைய ஒரு பேச்சு இன்னைக்கு ரொம்ப ஆஹ் திமுக கூட்டணிக்கு, குறிப்பாக வந்து இந்திய கூட்ட இந்திய கூட்டணிக்கு மிக பலமாக இருந்து கொண்டிருக்கு. அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இ காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையை பத்தி விமர்சிப்பாங்க அப்படின்னு பார்த்தா அந்த விமர்சனமே வந்து இன்னைக்கு வந்து காங்கிரஸை தூக்கி நிறுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கு. நம்ம சிறுபான்மை மக்களுக்கு குழு குழுன்னு இருக்கு. அவரே சொல்லிட்டார், தேர்தல் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை பார்த்தா வந்து ஆரம்பத்துல இருந்த முஸ்லீம் லீக்கினுடைய ஒரு சிந்தனையை போல இருக்கு அப்படின்ட்டு. அதான் நிதர்சனமான உண்மை. அந்த முஸ்லீம் லீக்கினுடைய சிந்தனையை வச்சுதான் இந்த நாடு வந்து இந்த அளவுக்கு சுதந்திரமானது. அது வந்து பகிரங்கமான உண்மை, மோடிக்கு தெரியும். அது ஈ காங்கிரஸ் சொல்லியிருக்காங்க பாரு, அன்னைக்கு இருந்த ஒரு பெங்கால்ல இருந்த ஒரு கூட்டணி சம்பந்தப்பட்ட முஸ்லீம் கூட்டணியில கூட அன்னைக்கு ஜனசங்கம் நீங்க ஜாயின் பண்ணீங்களா, ஏன் அந்த அறிவு வந்து மோடிக்கு கிடையாதா, அதை மறந்து விட்டாரா அப்படின்னு இன்னைக்கு கர்நாடகா எழுப்பிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு மோடியினுடைய வார்த்தையே வந்து இன்னைக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா போயிடுச்சு. அப்போ வந்து சிறுபான்மை மக்களுக்கு இந்த குழு குழுன்னு ஆகி போச்சு. அப்ப என்ன பண்ணுவாங்க, தாராளமா சிறுபான்மை மக்கள், மற்றபடி தலித் மக்கள், இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்துவ மக்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, கட்டாயம் டைரக்டா இந்திய கூட்டணி தான் வாக்களிப்பாங்க. அதாவது சில பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க, நம்ம விமர்சிப்போம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அந்த விமர்சனமே அவர்களுக்கு எதிராக அமைந்து விடும். அந்த மாதிரிதான் இன்னைக்கு மோடியினுடைய விமர்சனம் வந்து அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் பாமக வந்து எதை நினைச்சு போனாங்களோ அங்க நடக்கல, அங்க ஏகப்பட்ட பாமக தொண்டர்களே இல்லாத அளவுக்கு தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சாரம்லாம் போயிட்டு இருக்கு. பல இடங்களை பார்த்தோம்னா தொண்டர்களே இல்லை, பாஜகவிலே தொண்டர்களே இல்லை. சும்மா காசு கொடுத்து நிக்க வச்சிருக்கூடிய ஒரு நாலஞ்சு கும்பல் இருக்கிறாங்க. மற்றபடி பாஜக தான் அப்படின்னா இருந்தா கூட பாமக கட்டாயம் இருப்பாங்க. அதே ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு கூண்டோடு திமுக அதிமுகன்னு சொல்லி போட்டு மாறிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை என்ன ஆகுது, அன்புமணி ராமதாஸுக்கே வந்து நம்பிக்கை இல்லை. ஆமா, கட்டாயமாக நாம் வந்து தோர்த்து விடுவோம், அப்படி பத்து இடத்துல கட்டாயமா தோர்த்து விடுவோம் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற சமயத்தை என்ன பண்ணிட்டார், ரூட்டை திருப்பிட்டார். என்ன சொல்றாரு, இன்னைக்கு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்களுக்கு கணக்கு கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எங்களுக்கு, அதன் அடிப்படையில நாங்கள் பாஜகவோட கூட்டணி. சரி, அப்படியே வச்சாலுமே கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக வெற்றி அடைஞ்சிருமா? அது எப்படி வெற்றி அடையும்? கட்டாயமே வெற்றி. நீங்க இருக்கிறது பாஜக கூட்டணி தானே.
அதுலேயும் வைக்கக்கூடிய சமயத்து இதே அடிப்படை தான் அன்னைக்கு வரும். இன்னைக்கு ஆறு தொகுதிக்கு ஒரு வேட்பாளர், இன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து ஆறு தொகுதி ஆறு வேட்பாளர். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை என்ன ஆகும்? கட்டாயம் வெற்றியுடைய வாய்ப்பே கிடையாது. கூட்டணி விட்டு பாமக மாறாத வரை பாமக வெற்றி வாய்ப்பே கிடையாது. அவன் நினைச்சு நினைச்சு கூட்டணி மாறுவது, நினைச்சு நினைச்சு சிந்தனையை மாற்றிக்கொள்வது வந்து ராமதாஸுக்கு இன்னைக்கு ஒன்றும் பெரிய புதிய பழக்கமெல்லாம் கிடையாது. அதனாலதான் திமுக அவர் நம்பவே கிடையாது. பல பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் கூட்டணியில கூட பாமகவை சேர்த்தவே கூடாதுன்னு தான் பல திமுக பிரமுகர்கள் வந்து அன்னைக்கு ரொம்ப வேகமா இருந்தாங்க. அது ரெண்டு மூணு பேர்கள் சொன்னாங்க, பாமகவை சேர்த்து நாங்க விலகி போயிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால வந்து பாமக அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ராமதாஸ் ரொம்ப கொக்கிலாம் போட்டாரு, ஒன்றும் செட் ஆகல. இப்போ லைட்டா மூவ் பண்ணி பார்த்தாரு, கட்டாயமா முடியல. உடனே டிக்கெட் அடிச்சு அதிமுகவுக்கு போனாரு. அங்க ரொம்ப எதிர்பார்ப்பா இருந்திருந்தாங்க. அதை கழட்டி விட்டுட்டு ப பணம் கொடுக்கின்றாரு, மற்றபடி கேட்கக்கூடிய எல்லா வசதியும் இங்க அதிகமா இருக்குது, பாஜக மாறிட்டார். எப்படியோ கட்சியை தூக்கி நிறுத்தக்கூடிய அளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாமக இருக்காது என்பது பகிரங்கமான உண்மை. அதனால அவர் ரூட்டை மாறிடுறாரு. எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலக்கு முக்கியம் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலாம் முக்கியம். அதனாலதான் நாங்க பாஜகவோடு கூட்டணி சேர்ந்தோம். அப்ப என்ன ஆகுது? துண்டா தெரிஞ்சு போச்சு. பாஜக வந்து கட்டாயமாக மிகப்பெரிய ஒரு தோல்வி தழுவ போகுது. அதன் அடிப்படையில் அந்த ஒன்றிய அந்த உளவுத்துறை கருத்து கணிப்பு இன்னைக்கு போயிடுச்சு. கோவை, கன்னியாகுமரி, நெல்லை, வட சென்னை, மத்திய சென்னை, நாமக்கல், திருப்பூர், திருவள்ளூர், விருதுநகர், அப்புறம் மதுரை, இதெல்லாம் வந்து பாஜக வந்து மூன்றாம் இடத்தில் தள்ளப்பட்டு விடும் அப்படின்னு. இந்த ஐம்பது கோடி கொடுக்குற மாதிரி பேச்சு இருக்கு பத்தி, அதை கொடுக்கல அப்படின்னா நான்காம் இடத்துக்கு கூட பாஜக தள்ளப்பட்டு விடலாம், அல்லது நோட்டாவுக்கு கீழும் அது தன்னை தரம் தாழ்த்தி கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மத்திய அரசனுடைய அந்த உளவுத்துறை கணிப்பு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பிம்பம் வந்து இன்னைக்கு அதுலேயே மாற்றம் இருக்கு, பலிக்காது. ஆமா, அதுல வந்து மினிமம் வந்து இருநூறு சீட்டு, இருநூத்தி முப்பது சீட்டுக்கு மேல வாங்க மாட்டாங்க அப்படிங்கிற கருத்து கணிப்பு. சில விஷயம் இருநூத்தி எழுபது சீட்டுக்கு மேல வாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பும் போயிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில வந்து கட்டாயமாக வந்து இந்திய கூட்டணி பயங்கரமான பலம் பலம் வாய்ந்த ஒரு வெற்றியை தழுவும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையா. எப்படியோ இன்னைக்கே வந்து பாஜகவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வி மூலம் தெரிஞ்சிருச்சு, குறிப்பாக தமிழகத்தில். அப்படிங்கும்போது அண்ணாமலை கட்டாயமாக அடுத்த பாஜக மாநில தலைவராக இருக்க மாட்டார் என்பது இதன் மூலமாக தெரியும். பார்ப்போம், எப்படி இருந்தாலும் சரி, ஏன்னா எவர் எவர் என்னென்ன செய்கிறார்களோ அவரவர்கள் அதை அனுபவித்தே தீர வேண்டும். அதுல வந்து பாஜக மட்டும் விதிவிலக்கல்ல. ஆமா, அதன் நிலைப்பாடாகவும் வந்து இன்னைக்கு அவர் என்னென்ன செய்தார்கள், இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம், மதவாத தூண்டுதல், மற்றபடி வந்து இந்து மத ஆதரவுங்கிற பேர் அவர்களையே போட்டு பல சட்டகத்தின் ரீதியாக ஒடுக்கியது, தலித் மக்களை மறுத்தது, மற்றபடி வந்து கீழ்த்த தாழ்த்த தாழ்த்தப்பட்டவர்களெல்லாம் வந்து ஒடுக்க நினைத்தது. இதெல்லாம் வந்து இன்றைக்கு வந்து பாஜக நடமாடி ஆடிக்கொண்டிருக்கும் பாம்பாக இருந்து கொண்டிருக்கிறது தான் பகிரங்கமான ஒன்று. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.